Kadagam. கடகத்தை பொறுத்த வரைக்குமே நம்பி ஏமாந்தது தான் அதிகமே வாழ்க்கையில். அதாவது உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் யார் மீது அதிகமான நம்பிக்கையை வைக்கின்றீர்களோ அவர்களே உங்களின் மனம் கசக்கும் அளவிற்கு சில விஷயங்களை செஞ்சிடுவாங்க. அதனால் உங்களால் வாழ்க்கையில் முன்னேறி போக முடியாமல் இருந்தது இத்தனை நாட்களாக. மிகப்பெரிய அளவில் குருவின் சாதகமான பார்வை கடகத்தின் மீது விழ ஆரம்பிச்சிடுச்சு. குரு பார்த்தால் கோடி நன்மை. அப்படி இருக்கும் பொழுது மிகப்பெரிய நன்மைகள் உங்களுடைய வாழ்க்கையில் தொடர்ந்து நடக்க போகுது. அதனால இனியும் எந்த விதமான மனக்குழப்பமும் இல்லாமல் நீங்க உங்களுடைய வேலைகளை தொடர்ந்து செய்யணும். அதுலேயும் இந்த கடகத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் நீங்க நினைத்தவாறு உங்களின் வாழ்க்கை திரும்ப போகுது. மிகப்பெரிய அளவில் நீங்க சமுதாயத்தில் உயர போறீங்க. சுய தொழிலை ஆரம்பிக்க முடியும். அந்த தொழிலில் உங்களின் நண்பர்களை உடனே வைத்து கொண்டு உங்களால் படிப்படியாக முன்னேறி செல்ல முடியும். வாழ்க்கை உங்களுக்கு மறுபடியும் இன்னொரு வாய்ப்பை கொடுக்க போகுது. அப்படி கொடுக்கும் பொழுது உங்களின் பொறுப்புகளை நீங்க இன்னொருவரிடம் கொடுக்காமல் இருக்கணும். அதை செய்ததால் மட்டுமே தான் இத்தனை நாட்கள் கஷ்டம். உங்களுடைய வேலைகளை நீங்களே செய்யுங்க. யாரையும் நம்பி மிகப்பெரிய பொறுப்புகளை ஒப்படைக்காதீர்கள். கடகத்தில் இருக்கக்கூடிய ஆண்கள் நீங்க எப்பேற்பட்ட கஷ்டத்தையும் தாங்கி விடுவீர்கள். நம்பிக்கை துரோகத்தை மட்டும் தாங்கவே முடியாது. உங்களின் பெற்றோர்களே, ஏன் கூட பிறந்த இரத்த பந்தமே உங்களுக்கு துரோகம் செய்யக்கூடிய சூழ்நிலையில தான் இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில நீங்க அவர்களிடமிருந்து வாழ்க்கையில் எப்படி படிப்படியாக முன்னேறணும், அவர்கள் முன்னிலையில் நீங்க எப்படி உயரணும் அப்படின்றத மட்டுமே யோசிங்க. அதை விட்டுட்டு நீங்க ரோஷப்பட்டு தள்ளி வந்துடாதீங்க. ஏன்னா நீங்க தள்ளி வந்துட்டா உங்களுக்கு பின்னால் என்ன நடக்குது அப்படின்றது உங்களால் தெரிஞ்சிக்க முடியாமல் போயிடும். அதனால் உங்களுக்கு யார் எதிரியோ, உங்களுக்கு யார் துரோகம் செய்கின்றார்களோ அவர்களுடனே இருந்து தான் நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறணும். மிகப்பெரிய அளவில் kadagam வாழ்க்கையில் உச்சத்தை அடைந்தே தீரும். அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. கடக ராசியில இருக்கக்கூடிய ஐம்பது சதவீத அன்பர்கள் நீங்கள் உங்களின் உரிமையை விட்டு கொடுத்துட்டு தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறீங்க. உங்களின் உரிமைகள் என்றுமே அழியாதது. அதை எவராலும் தட்டி பறிக்கவும் முடியாது. அதனால உங்களுக்கென்று இருக்கக்கூடிய சொத்து உங்களுக்கு வந்தே தீரும். நீங்க எந்த விதமான மனக்குழப்பமும் இல்லாம செய்யக்கூடிய வேலைகளை தொடர்ந்து செய்யுங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய மிகப்பெரிய விஷயமே என்னன்னா, யாராவது உங்களை ஒதுக்கி வைத்து விட்டார்கள், யாராவது உங்களின் பாசத்தை கண்டு கொள்ளவில்லை அப்படின்னா உங்களுக்கு மிகப்பெரிய மன கஷ்டம் ஏற்பட்டு விடுது. அதனால ஒன்னே ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கோங்க, நம்முடைய பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொல்லவில்லையே, நம்முடைய திருமண நாள் அன்று கூட ஒரு வாழ்த்து கூட சொல்லவில்லையேன்னு தயவு செய்து பாசத்திற்காக ஏங்காதீங்க. நீங்க தேடி தேடி போய் அனுபவிக்கக்கூடிய பாசம் எல்லாமே வேஷம். உங்களை தேடி வரக்கூடிய பாசம் மட்டுமே தான் உண்மையானது. அதனால பாசத்தை தேடி இனியும் எனது அன்பான கடக ராசி அன்பர்கள் செல்லாமல் இருக்கணும். மிகப்பெரிய அளவில் குருவின் சாதகமான பார்வையால உங்களின் வாழ்க்கையின் பாதை திறக்கப் போகுது. அந்த பாதையில நீங்க நடந்து சென்றாலே போதும், மிகப்பெரிய வேலை உங்களுக்கு அங்க காத்துக்கிட்டு இருக்கு. மிகப்பெரிய அளவில் தொழிலில் முன்னேற்றம் அடைய முடியும். முக்கியமாக இந்த கடகத்திலேயே இருக்கக்கூடிய கணவன் மனைவி உங்களின் கடந்த கால வாழ்க்கையை தயவு செய்து மறந்துட்டு நீங்க எதிர்காலத்தை நோக்கி வெகு விரைவாக ஓடக்கூடிய காலமும் நேரமும் கணிஞ்சு வந்தாச்சு. பழைய நினைவுகளை தயவு செய்து மனதிலிருந்து தூக்கி எறியுங்கள். மிகப்பெரிய அளவில் உங்களின் வாழ்க்கை சுபிக்ஷமாக இனி வரக்கூடிய நாட்களில் இருக்க போகுது. அதாவது குடும்பத்தில் ஒரு kadagam இருந்தாலே ஓர் ஆயிரம் கஷ்டம் அப்படின்னு சொல்லி சொல்லி உங்களை இது நாள் வரைக்குமே தாழ்த்திக்கிட்டு இருந்த உலகத்தின் முன்னாடி மிகப்பெரிய அளவில் kadagam உயர்ந்து நிற்க போகுது. கடகத்திலேயே இருக்கக்கூடிய கணவன் மனைவி நீங்க ரெண்டு பேருமே கடக ராசியா இருக்கும் பொழுது நடக்கக்கூடிய குருவின் அதிசார வக்ர பெயர்ச்சியால் உங்கள் இருவருக்குமே வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் வெற்றிகள் குவிய போகுது. அதனால நான் ஆரம்பத்திலேயே கூறியது போல் தயவு செய்து செய்து கொண்டிருக்கக்கூடிய வேலைக்கு இடைவெளி விடாதீங்க. நீங்க ஒரு நாள் இடைவெளி விட்டால் மறுநாள் உங்களுக்கே அந்த வேலையை செய்யக்கூடிய விருப்பம் இல்லாமல் போய்விடும். அதனால இன்னொருவர் அந்த வேலையை உங்களுக்கு முன் செய்து மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு முன் உயர்ந்துக்கிட்டே இருப்பார். இறுதியாக நீங்கள் அவரை நினைத்து வருந்தக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்பட்டுவிடும். நம்முடனே இருந்தவர் வாழ்க்கையில் நமக்கு முன்னே உயர்ந்து விட்டாரே அப்படின்னு நீங்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய வேலையை எந்த விதமான பலனையும் எதிர்பார்க்காமல் செய்யுங்கள். உங்களின் வெற்றி உங்களை நிச்சயமாக வந்து சேர்ந்து அடைந்தே தீரும். செவ்வாய்க்கிழமை தோறும் காலையில் மனதில் முருகனை நினைத்து கொண்டு உங்களின் ஆசைகளையும் விருப்பங்களையும் இந்த முருகனிடம் வைத்துவிட்டு நீங்க உங்களின் நாளை தொடங்குங்கள். முடிந்தால் செவ்வாய்க்கிழமை மாலையில் முருகனின் ஆலயத்திற்கு, ஏதாவது ஒரு ஆலயம் உங்களின் வீட்டிற்கு பக்கத்திலேயே இருக்கக்கூடிய ஆலயமாக இருந்தாலும் சரி, அந்த முருகனின் ஆலயத்தில் சென்று ஐந்தே ஐந்து நிமிடம் தியான நிலையில் அமர்ந்துட்டு வாங்க. உங்களின் வாழ்க்கை முன்னேறிக்கிட்டே இருக்கும். இனி எந்த ஒரு இடத்துலையுமே நீங்கள் பின்னோக்கி நகராமல் இருப்பீர்கள். வீட்டு மனை வாங்கி வெகு நாட்களாகியும் இன்னமும் பூமி பூஜை கூட போட முடியாத ஒரு நிலைதான் கடகத்தில் இருக்கக்கூடிய அறுபது சதவீத அன்பர்கள். அதாவது அதுதான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேனே, உங்களின் உரிமைகளை நீங்கள் விட்டு கொடுக்காமல் இருக்கணும். அந்த நிலத்தில் சிறப்பாக பூமி பூஜையை போட்டு உங்களால் வீடு கட்ட முடியும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடங்கும் பொழுது உங்களை எவரெல்லாம் ஏளனமாகவும் கீழ்த்தனமாகவும் பேசினார்களோ அவர்கள் முன்னிலையில் kadagam உயர்ந்து நிற்கப் போகின்றது. அதாவது வேலையே இல்லை அப்படின்னு உங்களை குடும்பத்திலேயே ஒதுக்கி வைத்தார்கள். அந்த குடும்பமே உங்களின் வார்த்தைகளை கேட்டு நடக்கக்கூடிய அளவிற்கு சூழ்நிலைகள் மாறும். தயவு செய்து நீங்கள் பொறுமையாக இருங்க. எந்த ஒரு தருணத்திலையுமே யாராவது உங்களை இழிவாக பேசிவிட்டார்கள் என்றால் அந்த வார்த்தைகளை மனதில் ஏற்றிக்கொள்ளாமல் இருக்கணும். காரணம் என்னன்னா, நீங்க அவர்கள் கூறிய வார்த்தைகளை மனதில் நினைத்து கொண்டே இருக்கும் பொழுது உங்களால் உங்களுடைய லட்சியத்தை நோக்கி நகர முடியாமல் போகலாம். மிகப்பெரிய அளவில் ஒரு குதிரையின் இருபுற கண்களும் எப்படி மூடப்பட்டிருக்குமோ அதை போல கடகத்துடைய கண்கள் மூட வேண்டும். இனி வரக்கூடிய நாட்களில் உங்களின் வாழ்க்கை, உங்களின் லட்சியம், உங்களின் குடும்பம் அப்படின்னு நீங்க வேற எதை பற்றியும் சிந்திக்காம உங்களின் லட்சியத்தை பற்றி மட்டுமே சிந்தித்தால் போதும். kadagam நிச்சயமாக குடிசையை விட்டு கோபுரத்தில் ஏறி அந்த சிம்மாசனத்தில் அமர்ந்தே தீரும். உங்களின் வாழ்க்கை திரும்பக்கூடிய காலம்தான் இது. அதனால தான் எந்த ஒரு தருணத்திலையுமே காலத்தை வீணடிக்காமல் நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளை செவ்வன செய்து கொண்டே இருக்கணும் அப்படின்னு சொன்னேன். மிகப்பெரிய அளவில் உங்களின் லாபங்கள் அதிகரிக்க போகுது, நஷ்டங்கள் குறைய போகுது, கடன்கள் உங்களை விட்டு விலகக்கூடிய காலமும் நேரமும் கணிஞ்சு வந்தாச்சு. அதாவது குரு பார்த்தால் கோடி நன்மை. அந்த குரு உச்ச குருவாக இருக்கும் பொழுது உங்களின் நஷ்டங்களும் கஷ்டங்களும் நிச்சயமாக உங்களை விட்டு விலகியே தீரும். முடிந்தால் இந்த மந்திரத்தை தினமும் ஒரே ஒரு முறை சொல்லுங்க. ஓம் குருதேவாய வித்மகே பரபிரம்மாய தீமகே தன்னோ குரு பிரச்சோதயாத். அப்படி இல்லை என்றாலும் ஓம் குருவே போற்றேன்னு சொல்லுங்க. பாலைவனமாக இருந்த உங்களின் வாழ்க்கை வண்ண மலர்கள் பூத்து குலுங்கக்கூடிய சோலைவனமாக மாறியே தீரும். அந்த அறுபடை முருகனுடைய வேல் உங்களுக்கு துணையாக இருக்க போகுது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இனி எந்த விதமான தோல்விகளும் நிச்சயமாக கடகத்தை அண்டவே அண்டாது. நம்பிக்கையோடு இருங்க, நல்லது மட்டுமே தான் நடக்கும். அடுத்த காணொளியில் விரைவில் சந்திப்போம். கடக ராசியை பற்றி நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமே இல்லை. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ. நன்றி.